ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு போயிருந்தேன், ஒன்று வாங்கிட்டு வந்தேன். பார்த்தீங்களா, இது என்னன்னு தெரியுதா? பனம்பழம் தெரியுதுங்களா? இது இப்போ தான் நான் பார்த்தேன் ரோட்டில். இப்போ தான் மொத மொத வாங்குகிறேன், இப்போ தான் சாப்பிடவும் போகிறேன். இது எப்படி சாப்பிடணுன்னு கூட தெரியல. இந்த தோலை எடுத்துகிட்டு சாப்பிடணுன்னு சொன்னாங்க. இந்த தோல் மொதல் எடுத்துடலாம். அநேகமாக மாங்காய் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குதுன்னு தெரியல. சுட வச்சு சாப்பிடணுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அவங்களே சுட்டு வச்சுருக்காங்களாமா. ஸோ அதனால் அப்படியே சாப்பிட்றலாம் எடுத்துகிட்டு போயின்னு சொன்னாங்க. பார்க்கலாம். ரொம்ப டைட்டாக இருக்குது, எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல இதை. சரி, அப்படியே சாப்பிட்றலாம். இது மாங்காய் மாதிரி இருக்குது, ஆனால் மாங்காய் மாதிரி டேஸ்ட்டாக இல்லை. இது ஏதோ மாதிரி இருக்குது, என்ன மாதிரின்னு சொல்ல தெரியல. படத்துல எல்லாம் பார்த்துருக்கேன், இந்த அழகி படத்துலலாம் ஒரு பாட்டில் வரும் இது, அப்போ தான் பார்த்துருக்கேன். நான் நினைச்ச அளவுக்கெல்லாம் டேஸ்ட்டாக இல்லை. இது இப்படி தான் இருக்குமா என்னன்னு தெரியல. நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. எனக்கு பிடிக்கல, ஆனால் இது உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி சாப்பிட்றேன்.